வேதம் சொல்லுகிறது, அந்த குருடன் ரொம்ப நாளா பார்வை இல்லாம இருந்தான். அப்படி பார்வை இல்லாம இருந்த அந்த குருடன் எப்படியாவது இயேசு வரும்பொழுது அவரை பார்த்துடணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு வருகிறான். ஒரே சத்தம் கேட்குது, இயேசு வருகிறார், வந்துட்டார் அப்படின்னு சத்தம் கேட்குது. கண்ணு தெரியாதுல்ல. உடனே அவன் கத்துறான். வேதம் அங்கே சொல்லுகிறது, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அப்படி கூப்பிடும் பொழுது இயேசு போய்கொண்டிருந்த இயேசு, வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் பேசாதபடி அவனை அடக்குறாங்க, பேசாம இரு, ஏன் கத்துற அப்படின்னு. ஆனா வேதம் சொல்லுகிறது, இயேசு நின்றார். அந்த குருடனுடைய சத்தம் போய்கொண்டிருந்த இயேசுவை நிறுத்திவிட்டது. ஆமென். உங்க வாழ்க்கையில நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துல போராடி கொண்டு அந்த காரியத்தை குறித்து கவலையோடு நீங்க இருக்கலாம். நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். ஏனென்றால் அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆமென். சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை கூப்பிடாத. ஏன் கூப்பிடுற, இத்தனை வருஷம் கூப்பிட்டிய, என்ன நடந்துச்சு சிலர் சொல்லுவாங்க. ஏன் உங்க சில நேரத்தில் உங்க மனசே சொல்லும், இத்தனை வருஷம் கூப்பிட்டோமே, ஜெபிச்சோமே, என்ன நடந்துருச்சு அப்படின்னு உங்க மனசு சொல்லும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அவன் மீண்டும் முன்னிலைமே முன்னிலையிலும் அதிகமா சத்தமிட்டு கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நிறைய நேரங்களிலே நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் நம்மளை அமுக்கும், மனிதர்கள் நம்மை அமுக்குவாங்க. சில நேரத்தில் நம்முடைய மனதே, நம்முடைய சொந்த மனசே நம்ம ஜெபம் பண்ணக்கூடாதபடி அமுக்கி வைக்கும். அந்த நேரத்திலையும் நீங்க முன்னிலைமையிலும் சத்தமிட்டு இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிட வேண்டும். கர்த்தர் நீங்கள் கூப்பிடுகிறதற்கு செவி கொடுக்கிறவர். உங்கள் கூப்பிடுதலை கூப்பிடுதல் அவரை நிறுத்தும். ஹல்லேலூயா.